எட்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஒரு பெண் குயின் தன்னை காப்பாத்தின மனுஷனை வருஷம் வருஷம் வந்து மீட் பண்ணுதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஸோ அப்படி ஒரு உண்மை கதையை பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. Two thousand eleven பிரேசில்ல Joao Pereira டிசோசான்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவருக்கு எழுபத்தோரு வயசாது. ஸோ இவர் ஒரு ரிட்டையர்ட் கட்டட தொழிலாளி. இப்போ வந்து பார்ட் டைமாக ஃபிஷர்மேனாக இருந்துட்டு இருந்தாரு. ஸோ ஒரு நாள் பீச் சைடு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் குயின் உடம்பு ஃபுல்லாக ஆயிலில் முக்கி எடுத்து உயிருக்கே போராடிட்டு இருந்தது. ஸோ அதை என்ன பண்ணியிருக்காருன்னா, அதை தூக்கிட்டு வந்து தான் வீட்டில் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்காரு. சில காலமாக அதை வந்து தான் கூடவே வச்சு அதை நல்லா பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. அப்புறம் அதுக்கு ஒரு கியூட்டாக டின் டிம்னு ஒரு பேரும் வச்சிருந்தாரு. மாசங்களா தான் கூடவே வச்சு பராமரிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு கடல்ல போயிட்டு விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அதை மறந்தே போயிட்டாரு. ஆனா அடுத்த வருஷமே அந்த பெண் குயின் அவரை பார்க்கறதுக்கு தௌசண்ட் கிலோமீட்டர் தாண்டி இருந்திருக்கு. அவருக்குமே பயங்கர ஆச்சரியமா இருந்திருக்கு. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் அவரை பார்க்கறதுக்காகவே அந்த பெண் குயின் எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இதை வந்து அவர் வந்து ஜேர்னலிஸ்ட் சொல்லி இவரோட கதையை டாக்குமெண்டே பண்ணியிருக்காங்க. சர்ச் பண்ண சயின்டிஸ்ட் கூட ரொம்ப அதிசயமா பார்த்திருக்காங்க. பெண் குயின்கள் யூஸ்வலா தங்க காலனிக்கு தான் திரும்பி போகுமா, ஆனா இந்த டிம் டிம் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு மனுஷனை ஃபேமிலி மாதிரி நினைச்சிட்டு வருஷம் வருஷம் அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கு. அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் என்னோட குழந்தை மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தன் உயிரை காப்பாத்தின ஒரு மனுஷனை பார்க்கறதுக்கு வருஷம் வருஷம் நன்றி மறக்காம அந்த பெண் குயின் வந்து மீட் பண்ணியிருக்கு. ஸோ இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி குட்டி உண்மையான ஸ்டோரிஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.